வணக்கம் நண்பர்களே, காலை வணக்கம். நான் உங்கள் ஆத்மஜோதி ஈசன் யூடியூப் சேனல். ஓம் நமச்சிவாய. ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்தின் புஷ்டிவர்த்தனம் உருவாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷியமாமிருதா. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சீர்காழியில் தோன்றி சிவன் அடியாராக உருவான நாயன்மார்களில் ரொம்பவும் இளமையான நாயன்மார்களை கருதப்படுற திருஞானசம்பந்தர், அவரை பற்றி சில வரிகள் பேசுவோம். இவர் சீர்காழியில் பிறந்தவர். இவர் ஞான குழந்தை அப்படின்னு ஒரு பேர் இவருக்கு இருக்குது. அதாவது சிவனும் பார்வதியும் இவர் பசியில் அழுவும் போது நேராக வந்து பார்வதி மடியில் அமர வச்சு பால் கொடுத்ததுனால இவர் ஞான குழந்தை அப்படின்னு ஒரு பெயர் பெற்றார். இவர் நாயன்மார்களில் பொய் உரைக்காத ஒரு சிறந்த நாயன்மார், சிவபக்தியில் சிறந்தவர். சீர்காழியில் பிறந்து சீர்காழியோட பெருமை, சிவனோட பெருமையும் உலகத்துக்கு காட்டியவர். சிவபக்தி அப்படிங்கிறது மனசுக்குள்ளே எப்போ வரும் எப்படி வரும்னு தெரியாது. ஆனால் இவருக்கு 3 வயதுலேயே சிவபக்தியை அந்த அம்மையும் அப்பனும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. ஒரு உண்மையாக இவர் ஒரு தெய்வப்பிறவி. இவர் சிவபெருமானுக்காகவே வாழ்ந்து சிவபெருமானுக்காகவே தெய்வ கதியாக மாறியவர். அதனால் நம்ம அவரை பற்றி இன்றைக்கி நம்ம சுருக்கமாக தான் பார்ப்போம். அப்புறம் இன்றைக்கி எல்லோரும் காலையில் இன்றைக்கி பனி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி ஒரு 4-5 வரிகளுக்கு மேலே திருவாசகத்தை என்னால் சொல்ல முடியல. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக இருந்ததுன்னு தூங்கிட்டேன். மக்களே, சிவஞானம் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் எப்பவும் இருக்கணும். காசு பணம் சம்பாதிக்கிறோம், வாழ்க்கையை வாழ்கிறோம், அது முக்கியம் இல்லை. பக்தியோடு வாழணும், இறை மார்க்கத்தில் வாழணும். பக்தி தான் நம்மளை உயர்த்தும். முடிந்த அளவு காலைல எல்லாருமே ஒரு 5 to 6 மணிக்குள்ளே ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஒரு 108 தடவை சொல்லுங்கள். வாழ்க்கை சிறப்பாகும். வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் நம்ம எதிர்பார்த்தபடி நடக்காது. அப்படி நடக்காட்டியும் அதை பற்றி நம்ம ஃபீல் பண்ணாமல் நம்மளோட வாழ்க்கையை நம்ம போய் கடந்து போயிட்டே இருந்தோம்னா நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நமக்கே தெரியாது. இறைவன் நமக்கு தெரியாமையே நிறைய விஷயங்கள், நிறைய அற்புதங்கள் நமக்கு செஞ்சு கொண்டே இருப்பார். அதனால் சிவபக்திங்கிறது வாழ்க்கையில் எல்லாரும் வாங்க.
தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம், உலகை காத்து ரட்சிப்பவர் எம்பெருமான் ஈசன். அவர் நாமம் சொல்லுங்க. சிவசிவ மந்திரமே தீமைகள் அழிக்கக்கூடிய மாபெரும் சக்தி வாய்ந்த மந்திரம். இது வந்து 64 நாயன்மார்கள் இருக்காங்கன்னா 64 நாயன்மார்களும் சிவனுக்காக உருகி உருகி பல பாடல்களை எழுதியிருக்காங்க. பல கோயில்களுக்கு போயிருக்கு, சிவனை தரிசனம் பண்ணியிருக்காங்க, நிறைய ஞானத்தை பெற்றிருக்காங்க. அவங்க வழியில் நம்ம போக முடியலைனாலும் நம்மளால் முடிந்த அளவு இந்த வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை, இந்த ஒரு வாழ்க்கைக்காக நம்ம முடிந்த அளவு கடவுள் நம்ம உடம்புல இருக்காருங்கிறத வேறு எங்கேயும் இல்லை, நம்ம உடம்புல மட்டும்தான் இருக்கார், நம்ம உணர்வில் இருக்கார், நம்ம ஆத்மாவில் இருக்காருன்னு புரிஞ்சு வாழ்க்கையை அனைவரிடத்துலேயும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியும் வாழ்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணலாம். நீ தேடும் கடவுள் உனக்குள்ளே தான் இருக்கார், வெளியில் இல்லை. அன்பான மனதிலே இறைவன் குடியிருப்பார் அப்படிங்கிறது ஒரு நியதி. நீ எங்கே இருக்கியோ அங்கே தான் உன் கடவுள் இருக்கிறார். நீ எங்கெல்லாம் நல்லது செய்கிறியோ அங்கெல்லாம் கடவுள் உன் கூட இருந்து உன்னை காத்து ரட்சிப்பார். அதனால் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. இறைவன் உங்களை காத்து ரட்சிப்பார். ஓம் நமச்சிவாயா. இன்றைய நேரலை இதோடு முடிகிறது. நாளைக்கு வேறொரு சிறப்பலையில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.